ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஏதாவது கேஸ் ஆரம்பிச்சிச்சான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் வந்து ஆரம்பிக்கலை. ஸோ கேஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. எல்லாரும் இன்னும் கிளம்ப கூட ஆரம்பிக்கல, குளிக்காமல் சுற்றிட்டு இருக்கானுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை டாஸ்க் இருக்காது அப்படிங்கிறது உள்ளே மைண்டில் வச்சுருக்கானுங்க போல். ஒரு சில பேர் தான் வந்து கிளம்பி ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனாலேயே இந்த சீசனில் உங்களுக்கு புரியுதா ஏன் வந்து ஹிட் ஆகுறதுக்கு காரணம், இவங்க வந்து அந்த டெடிக்கேஷனே கிடையாது அப்படிங்கிறது க்ளீனாக ப்ரூவ் ஆகுது. ஓகே, ஸோ முக்கால்வாசி பேர் வந்து இன்னும் வந்து குளிக்காமல் சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் இந்த டாஸ்க் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் மதியானத்துக்கு மேலே தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கேஸ் வரும்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு அடுத்து பெஸ்ட் ஒஸ்ட்டுக்கு நைட்டு போயிடுவாங்கன்னு பார்க்குறேன். அதுக்கடுத்து ஸ்பான்சர் டாஸ்க் அது இதுன்னு சொல்லி லொட்டு லொசுக்குன்னு வந்துடும். ஸோ இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு எதுவும் கண்டென்ட் வந்து இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான் அப்படிங்கிறதை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா, அந்த அளவுக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து இருக்குது. சரி, இப்போ காலையிலேருந்து என்ன நடக்குது லைவ்ல அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க வீடியோவை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ரஜினி சாரோடைய பர்த்டே இன்னைக்கு. So happy birthday Rajini sir. நம்ம Vijiith View சார்பாக ரஜினி அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவருடைய படம் பாபா அப்படின்ற திரைப்படத்தை ஒரு கெட்டப்பாக போட்டு உள்ள சபரி வந்து பண்ணுற அட்ராசிட்டி அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்குது. ஏன்னா பாபா ரொம்ப முழிக்க மாட்டார், இவர் அங்கங்கே முழிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் தான் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ரஜினி சாருடைய படையப்பா படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரிலீஸ் ஆகுது. ஸோ ரசிகர்கள் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So all the best Rajini sir அப்படிங்கிறத சொல்லிட்டு, வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே அடுத்த டாபிக் போகலாம். ஸோ இன்னைக்கு காலையிலேயே எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான். ஆக்சுவலாக பார்வதி வந்து கமருதீனை என்னால் நினச்சிக்கிட்டோம். நேற்று அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணியும் வந்து பார்வதி வந்து திருந்தலை. எனக்கு கமருதீன் வேணும், நான் வீட்டிலேருந்து வந்தால் கூட நான் சொல்லிக்கிறேன், நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன், எனக்கு கமருதீன் வந்து லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சாண்டா சொன்னாங்க, தம்பியாக சொன்னாங்க, ஏ அவன் மாற்றி பேசுகிறான்டி, உன்னை வேறு மாதிரி கேம் ஆடுறான்னு. அது don't worry, அதை பற்றி நான் கவலைப்படலை, சரியா? நான் வந்து அவன் வேணும் எனக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே வந்து அடிச்சிட்டாங்க ஒரு ஷோவில். Okay, so she's in love. But Kamaruddin வந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா இப்போ இவங்களுடைய அந்த லவ்வை பார்த்துட்டு கமருதீனுக்கும் வந்து லைட்டாக ஒரு ஆசை வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லலாம். இன்னைக்கு காலைல கூட திருப்பியும் வந்து குசு குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. பட் எப்படி இந்த வாரம் வந்து விஜய் சேதுபதி கிட்ட துர்கா பூஜை நடக்க போகுது. ஓகே, அவங்க இப்போ ஒரு மைக் பேசினாலும் கேஸ் தான், எத்தனை நைட்டு பேசினாலும் கேஸ் தான். ஆக மொத்தம் துர்கா பூஜை கன்ஃபார்மு. சனிக்கிழமை வந்து அடிக்கிற அடியில் கொய்யால பார்வதிக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கலக்கி வச்சிடணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கர ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேதுபதி அவர்கள் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகே, ஏன்னா இன்னைக்கு காலையிலையும் வந்து கொஞ்சம் குசு குசு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ரிலேட்டடாக தான். அதாவது ஒர்க்னா இந்த மாதிரி பண்ணுவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறது, அப்புறம் ஃபிட்னஸ் இது பண்ணுறது, அதில் எப்படி பண்ணலாம் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. மற்றபடி அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மைலு, ஒரு கேரு, ஒரு அஃபெக்ஷன் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பார்வதி ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இவங்க எல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. வந்து ஃபுல் ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே பின்னிக்கிட்டு வருவாங்கல்ல, ஹே நான் இருக்கேன் பாழு, எப்படி இருக்கேன் பாழு அப்படின்ற மாதிரி வந்தாலே கமருதீன் வந்து மதிக்கவே இல்லை. அவன் பாட்டு வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்வதி பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ஏய் பேபி பார்த்தியா என்ன பண்ணுறா அப்படின்ட்டு, என்ன அப்படின்னு சொல்கிறான். இல்லை இவ நல்லா மினுக்கிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு உன் முன்னாடி வந்து இப்படி காட்டுறா, அப்போது நீ வந்து அவங்ககிட்ட போவான்னு தானே பேசணும்னு நினைக்கிறா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அவளுக்கு லைட்டாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி கணிக்கிறா. லைட்டாக இல்லை, ஹெவியாகவே இருக்குது பார்வதி. அவள் தான் அவங்களுக்கு தெரியுமே உலக உத்தமின்ட்டு. ஒரே ஒரு ஆள் கமருதீன் மட்டும்தான் அவள் லவ் பண்ணுறாளாம். அதனால தான் வந்து அதை சொல்லவும் முடியல அவரால். ஏன்னா லவ் பண்ணுறவங்க முதல்ல பொண்ணுங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்கல்ல, அப்படியே பார்ப்பாங்க, அவங்ககிட்ட ஃபீலிங்ஸ் இருக்கான்னு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கடுத்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியதான் வந்து ஓகேன்னு சொல்லுவாங்கல்ல. அது வரைக்கும் பிளட்டானிக் தான். இது பிளட்டானிக்கா, பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பேச்சு பேசுகிறா பாரு அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க. கமருதீன் கடுப்பாயிட்டான். ஏ அவ என்ன சும்மா அப்படிதான் பேசுவா, இல்லை இல்லம்பா, ஆனால் இப்படி வந்து பேசுவா, எனக்கு தெரியும், எனக்கு தான் சொல்லிட்டாள் அவள் ஃப்ரெண்டு மட்டும்தான்ட்டு, அப்புறம் என்ன அதை பற்றி நான் யோசிச்சுட்டு இருக்கேன், உன் வேலையை பாரு, வா ஸ்ட்ரெச்சிங் பண்ணு அப்படின்ற. இல்லைடா what baby I'm trying to say, மூடிட்டு ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறியா உன்னை ஏறி விடுவா அப்படின்ற. ஆ சரி சரி நான் பண்ணிடுறேன், கண்டால பற்றி இது பேசிகிட்டு இருக்கேன், கமான் அப்படின்றான். இப்போ நீ கண்டவன் அதுக்கடுத்து பின்னாடி போய் வந்து பார்த்தீங்கன்னா அவகிட்ட அப்படியே ரீங்காரம் பாடுவேன். இவன் ஒரு ஆள்னு எனக்கு கடுப்பாக இருக்குங்க. இவன் கமருதீன் பற்றி ஒரு ஸ்டெடி மைண்டே கிடையாது. திடீர்னு வந்து யாராவது அழுதுட்டான் அப்படின்னு தண்ணி கொடுத்துட்டு அவங்களே சரி பண்ணிடலாம் ஓகே அப்படின்ட்டு. வியானா கூட இப்போ கூட ஒரு ரூட்டை போட்டு வச்சிருக்கான் பாருங்க, என் தங்கச்சிலாம் கிடையாது வியானா, ஃப்ரெண்டு தான் அப்படின்ட்டு. ஸோ வியானா பக்கம் பாயம் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஏற்கனவே எஃப்ஜே வந்து தொங்கிட்டு இருக்கனால அவனால் போக முடியல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பார்வதி இதை சொல்லிட்டாங்க. இன்னொன்று நான் பேசணும்னு நினச்சேன் என்னன்னா, பல பேர் மக்களாக இருக்கட்டும் உள்ளே எப்படி வந்து ஹேட் பண்ணுறாங்க பார்வதி, வெளியே ஹேட்டராக மட்டுமே இருக்காங்க. இப்போது மைக்கு போடலங்கிறது உண்மைதான், சரியா, அது வந்து மாற்று கருத்து கிடையாது, அது கேவலமான ஒரு விஷயம் தான். ஆனால் இதை வச்சு ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் இவங்கள மாதிரி யாருமே இல்லை. எவ்வளோ காஜி, அதாவது அரோரா பண்ணுறது இவங்களுக்கு காஜியாக தெரில, எஃப்ஜே பண்ணுறது காஜியாக தெரில, பார்வதி பண்ணுறது காஜி. பார்வதி நாங்கள் அடிக்கணும், ஏன் தெரியுமா? ஒன்றும் கிடையாது, பார்வதி தொட்டால் வியூஸ் போகுது கொஞ்சம். எஃப்ஜே எல்லாம் போட்டால் எவன் பார்ப்பான்? உங்களுக்கு புரியுதா இல்லையா? எஃப்ஜே போட்டு போட்டால் எவன் பார்ப்பான்? அரோரா பற்றி போட்டால் எவன் பார்ப்பான்? பார்வதி போட்டால் தான் பார்ப்பான். டிஆர்பி அதுக்காக ஒரு ஸ்டிகர்ஸ்ன்னு கத்திக்கிட்டு உள்ளே வந்து பார்வதி ரசிப்பாங்க. ஆனால் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டஸ்டன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க முட்டா பயலுங்க. அதனால் வந்து அதெல்லாம் நீங்கள் கவனிக்காதீங்க. எப்படியும் பார்வதி இதை ஒன்று கரெக்ட் பண்ணிட்டா போதும். இந்த மைக் போடாம பேசுறது, கமருதீன் கிட்ட கொஞ்சம் இது பண்ணுறது வேறு லெவல். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும்.